அறிவிக்கப்பட்டு 2008இல் இந்த சாலை தேவையற்றது என்று அவர்கள் மாநில அரசுக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த புறவழிச்சாலையை குறைந்த நில எடுப்புடன் நீங்கள் போடலாம் அல்லது இருக்கக்கூடிய சாலையவே நீங்கள் விரிவாக்கலாம் என்று கூறி மாநில அரசுக்கு அதை ஒதுக்கிவிட்டார்கள். இப்பொழுது கோவையிலிருந்து சத்தி வரை ஒரு 69 கிலோமீட்டருக்கு இந்த புறவழிச்சாலை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கோவையிலிருந்து போக்குவரத்து அதிகமுள்ள குறும்புபாளையம் வரை இருக்கக்கூடிய அந்த சாலையைத்தான் விரிவாக்கம் செய்ய திட்டம் போட்டுள்ளார்கள். குறும்புபாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் வரை மட்டுமே புறவழிச்சாலை என்று போடப்பட்டு அந்த புறவழிச்சாலையானது இப்பொழுது இருக்கக்கூடிய சாலைக்கு மிக அருகாமையிலேயே செல்கிறது. சில இடங்களிலே இந்த சாலையுடன் சேர்ந்தும் கிராஸ், அதாவது குறுக்கும் நெடுக்குமாக செல்கிறது.
குறுக்கும் நெடுக்கும்.
இந்த சாலையால் எந்த விதமான ஒரு நன்மையும் அடையப்போவதில்லை இந்த புறவழிச்சாலையால். ஆனால் மாறாக இப்பொழுது விவசாயம் கடந்த பல ஆண்டுகளாக நீர் இல்லாமல் விவசாயம் செய்வதை விட்டு வாழ்வாதாரத்திற்கே பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கடந்த ஆண்டுதான் அவிநாசி அத்திக்கடவு என்ற ஒரு திட்டத்தால் கிணற்றில் நீர்மட்டம் உயர்ந்து அனைவரும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முதல்வர் தொடங்கி வச்சார்.
விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்தை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. ஆக இது ஒரு தேவையற்ற ஒன்று. அது மட்டுமல்ல, குறும்புபாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் வரை 5 இடங்களிலே கோவில்பாளையம், கணேசபுரம், கரியாம்பாளையம், அன்னூருக்கு தென்புறம், பசூர் ஆகிய 5 இடங்களில் தற்சமயம் 4 வழிச்சாலையாக அதை விஸ்தரிக்கப்பட்டு வாகனங்களெல்லாம் மிக எளிதாக சென்று கொண்டிருக்கிறது. மேலும் குறும்புபாளையத்திலிருந்து சத்தி வரை எல்லா இடத்திலையுமே 120 அடிக்கு குறைவில்லாமல் இப்பொழுது இடம் உள்ளது. ஏதோ ஓரிரு இடத்தில் இல்லை என்றால் அதை மேம்பாலம் கட்டி சரி செய்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த விவசாயிகளை உடைய நிலங்கள் எடுப்பது ஒரு பங்காக இருந்தாலும் அது அந்த தோட்டத்தின் நடுவே செல்வதால் இருபுறங்களிலும் விவசாயம் செய்ய முடியாத ஒரு நிலை. விவசாயம் அது அழிந்துவிடும். அந்த விவசாயம் அழிவதால் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே இது ஒரு தேவையற்ற உபயோகமற்ற இந்த பசுமை புறவழிச்சாலை என்ற திட்டத்தில் இதை கொண்டு வருவது மிகவும் ஒரு அபத்தமானது, தேவையற்றது. ஆக விவசாயிகள் அனைவரும் கொதித்தெழுந்து அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இன்னும் இங்கே வந்துள்ளார்கள். ஒரு பகுதிக்கு இன்னும் அந்த விவசாய பூமி எடுப்பது கூட தெரியாத ஒரு அவல நிலையிலே இருக்கிறார்கள். ஆக இந்த புறவழிச்சாலை ஒரு தேவையற்ற ஒன்று. இதை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து கோவையிலிருந்து குரும்பபாளையம் வரைக்கும் எப்படி நான்கு வழிச்சாலை இருக்கக்கூடியதை விஸ்தரிக்கிறார்களோ அதுபோன்று ஐந்து இடங்களில் போட்டுள்ளது போன்றே மற்ற இடங்களிலும் நான்கு வழிச்சாலையாக இருக்கக்கூடிய ரோட்டையே விஸ்தரித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் அவனுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காமல் இருக்க வேண்டும் என்பது தான் இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுடைய வேண்டுகோள்.